வணக்கம் நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே. விஜய் தன்னுடைய சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் ஒரு சூசகமான ஒரு பதிலை சொன்னார். கூட்டணி குறித்து, யாரோடு கூட்டணி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் எந்த கட்சியோடு கூட்டணி வைக்கப் போகிறோம், அல்லது கூட்டணி வைத்தால் யார் நம்மோடு இணைந்து செயல்பட முடியும் என்பதை குறித்து ஒரு பேச்சு இருக்குது. அந்த விரிவான பேச்சு வந்து என்னோட ரிலேட்டட் ஷார்ட்ஸில் இதில் வீடியோவில் போட்டிருக்கேன். டெஸ்கிரிப்ஷனும் அதில் கொடுத்துருக்கேன். டெஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கொடுத்துருக்கேன். அவர் சொல்கிறாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில், தமிழக சட்டமன்ற தேர்தலில் நாம் யாருக்கும் யாருக்கும் போட்டி அப்படின்னு தொண்டர்களை பார்த்து கேட்குறாரு. இது வரைக்கும் சேனல் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய பதிவுகள் வந்து சேரும். அப்போ தொண்டர்கள்ட்டேருந்து பதில் வருது, டிவிகே, இன்னொருத்தர் யார் அப்படின்னு ஒன்று டிஎம்கேங்கிறாங்க. இதில் பொதிஞ்சிருக்கிற பொருள் என்ன அப்படின்னா, நான் எப்போதும் போல் குழப்பிக்கிட்டே தான் இருப்பேன் தொண்டர்களை. எல்லாரும் தயாராகிக்கிடுங்க, எல்லாரும் களத்தில் நின்று போராடுங்க. ஐயா, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நீங்கள் தனியாக போட்டி போட போகிறேன்னு சொல்லவே இல்லை. திமுகவை எதிர்த்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் திமுக அண்டு கூட்டணி, நான் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தனிச்சு நிற்க போகிறேன்னு நீங்கள் சொல்லலை. நீங்கள் தனிச்சு நிற்கிறா இருந்தால் அதுக்கான களத்தை தயார் பண்ணியிருக்கணுமான்னு சொல்லலை. ஆனால் போட்டி உங்களுக்கும் திமுகவுக்கும். எத்தனை குழப்பங்கள் பாருங்க. தெளிவில்லாத ஒரு அரசியல் தலைவர். ஆனாலும் அவர் கூட்டணி குறித்து வேறொன்றை ம மறைமுகமாக சொல்கிறார். என் தலைமையில் நீங்கள் சேர்ந்தால் அது நல்லது அப்படிங்கிறத தான் திரும்பவும் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் சொல்கிறார். இவர் தலைமையில், ஏன்னா அவர் விஜய்க்கும் ஸ்டாலின் தான் போட்டிங்கிறார், தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டின்னு என்ன அர்த்தம்? என் தலைமையில் நீங்கள் வாங்க, அவர் தலைமையில் உள்ளவங்க அவர் தலைமையில் வரட்டும் அப்படின்னு. இதை பாஜக ஏற்குமா? விஜய் இன்னும் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளவில்லை. அர அரசியல் முதிர்ச்சியும் பயிற்சியும் அவர் இன்னும் பெற வேண்டும். நான் அதுக்காக அவரை போய் இந்த திமு இதில் பாஜகவுடைய அதிமுகவுடைய கூட்டணி வைங்கன்னு சொல்லலை. ஆனால் அவர் முதிர்ச்சியும் இல்லாமல் பக்குவமும் இல்லாமல் ஒரு அரசியல் பயிற்சியும் இல்லாத பேச்சாகத்தான் இது அமைகிறது. இப்போதைக்கு என்னன்னா, அந்த மதில் மேல் போன மாதிரி நிற்கிறார். தேவை ஏற்பட்டால் அதிமுக கூட்டணிக்குள் வந்து விடுவார், பாஜகவோடு வந்து விடுவார். எப்போ தேவை ஏற்படும்? நெருக்கடி வந்துச்சுன்னா. அது எல்லாத்துக்கும் தெரியும் இல்லையா? தொடர்ந்து அதை குறித்து பேசுவோம். அவர் கூட்டணி குறித்து குழப்பியிருந்தால் நம்ம பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள்.